ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நடுகை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது நடுகையெல்லாம். நான் அடுத்தடுத்த வாரம் வரும்போது வந்து இந்த பயிரெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நான் வாரம் வாரம் அப்டேட் பண்ணுறேன். எங்களுக்கு விவசாயம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு அமையலை. அப்பா வீட்டில் நிறைய தோட்டம் இருக்குது. அதை கரெக்டானபடி அப்பா அவங்கனால மெயின்டைன் பண்ண முடியல. ஆள் வந்து இல்லாதனால, தம்பி இவங்கெல்லாம் வெளியில் ஸ்டே பண்ணுறதுனால விவசாயம் வந்து சரியாக அப்பா வீட்டில் பண்ண முடியல. எங்களுக்கு ஆசை இருக்குது, ஆனால் அதுக்கான இடமும் இல்லை. அப்பா அவங்க ஊரில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் ஒத்தி வாங்கியிருக்கேன். என்னாலையும் அதை வந்து சரியாக ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து மதுரை, தோட்டம் வந்து ஒத்திக்கு வாங்கியிருக்க வந்து வந்து சிவகங்கை மாவட்டம், சாலை கிராமத்துக்கு பக்கத்தில் புதுக்கோட்டைன்னு சொல்லி ஒரு கிராமம். அதனால் எங்களால் விவசாயத்தை மெயின்டைன் பண்ண முடியல. பார்ப்போம், ஃப்யூச்சரில் பக்கத்தில் எதுவும் வாங்குற மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விவசாயம் போடணும், நல்லா பார்க்கணும். கடவுளோட அனுக்கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பின்காலத்தில் விவசாயம் நல்லபடியாக செய்வோம். ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.